நீங்கள் யூடியூப் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு பட்ஜெட்டில் ஒரு மைக் தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த K nine அப்படின்ற மைக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசீவர் ரெண்டு மைக் வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நம்ம வந்து ரெண்டு பேர் வந்து பாட்காஸ்ட் பண்ணுறாங்க, ரெண்டு பேர் பேசுகிறாங்க அப்படின்னா வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதே சொன்ன மாதிரி ரெண்டு மைக் கொடுத்துருக்காங்க, ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க, ஒரு யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் யூசருக்காக வந்து இந்த அடாப்டர் கொடுத்துருக்காங்க கனெக்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து லைட்னிங் கனெக்ட் கனெக்டர். இது இது வந்து பழைய ஐஃபோன்ஸ்க்கு யூஸ் ஆகும். இப்போ இருக்கிற ஐஃபோன்ஸ்க்கு இது யூஸ் ஆகாது. ஏன்னா இப்போ எல்லாம் டைப் சியாக மாறிடுச்சு.
இருபது வருஷம் ஓடிடுச்சியா? இப்போ உலகம் ரெண்டாயிரத்தி ஏழுல இருக்கு. எம்ஜிஆர் செத்துட்டாரு, இந்திரா காந்தி செத்துட்டாங்க, உன் பையன் செத்துட்டான்.
ஓகே, இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க ஆடியோ இதில் இந்த மைக்லேருந்து தான் உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்னோடய ஃபோன் பார்த்தீங்கன்னா மோட்டரோலா எட்ஜ் தேர்ட்டி அப்படின்ற ஃபோனில் தான் இந்த வீடியோ ஆடியோ ரெக்கார்ட் ஆகுது. இந்த ஆடியோ வந்து இதுலேருந்து ரெக்கார்ட் ஆகுது. ஸோ இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மேபி இந்த ஃபோனு எல்லா ஃபோனுக்கும் சூட் ஆகும்னு நம்புகிறேன். ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சாம்சங் எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ராவில் வந்து இதே மைக்கு தான் போட்டு கனெக்ட் பண்ணி ஆடியோ ரிசீவ் பண்ணோம். ஆனால் அதில் வந்து குவாலிட்டி வந்து ஆடியோ நல்லா இல்லை. அது ஏன்றது எனக்கு தெரியல. மொபைல்ஸ் கூட இது கொஞ்சம் மாறுது. இப்போ நான் என்னோடய ஃபோனில் நான் இப்போ அந்த ரிசீவரை எடுத்துடுறேன். எடுத்ததுக்கப்புறம் என்னோடய ஃபோனில் ரெக்கா ஆடியோ எப்படி ரெக்கார்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து இந்த ரிசீவரை வந்து எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் கேட்குற ஆடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் மைக்ரோஃபோன்லேருந்து தான் ரெக்கார்ட் ஆகுது. ஸோ இதுலேருந்து ரெக்கார்ட் ஆகலை. திரும்ப நான் இதை கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, என்னோட வீட்டில் இருக்கிற நாலு மொபைல் ஃபோனில் இருக்கிற இதையும் இந்த ஜாக் வந்து கனெக்ட் பண்ணி ஆடியோ சாம்பிளாக உங்களுக்கு நெக்ஸ்ட் அடுத்து வர வீடியோஸில் நீங்கள் பாருங்கள். அதில் வந்து எப்படி ஆடியோ குவாலிட்டி ஃபோனுக்கு ஃபோன் மாறுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நானும் இதுமாரி தான் தெரிஞ்சுக்க போகிறேன் அது எப்படி இருக்குன்றது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. something useful vlog. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறது பண்ணுறது என்னோட ரெட்மி மொபைலில் இந்த K nine மைக்கை கனெக்ட் பண்ணி ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதோட சாம்பிள் இது. இப்போ நான் வந்து இந்த ரிசீவரை ரிமூவ் பண்ணிடுறேன்.
இப்போ நீங்கள் கேட்குற ஆடியோ பார்த்தீங்கன்னா டைரக்ட் மொபைலில் ரெக்கார்ட் ஆகிற ஆடியோ, ஃபோனோட மைக்கோட ஆடியோ இது எப்படி இருக்குன்றதை பாருங்கள்.